அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நம்ம எல்லாருக்குமே ஆசிரமத்தோட நிகழ்ச்சிகள் என்ன நடக்குதுன்னு தெரியல, அங்கே என்ன நடக்குது தெரியலப்பான்னு உங்களுக்கு தெரியலன்னு கவலை இருந்தால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஆசிரமத்தோட சேனல்கள் தனியாக இருக்குது. அந்த சேனல்களில் பார்த்தீங்கன்னா தான் ஆசிரமத்தில் அப் டு டேட் என்னென்ன நடக்குதுன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரிய வரும். அப்போ இந்த மனக்குழப்பமே வராது. ஏன்னா இதுக்கு உங்களுக்கு நீங்கள் பார்க்கணும், நீங்கள் இதெல்லாம் கேட்கணுன்னு தான் நம்ம சில விஷயங்கள் பண்ணுறோம். அது உங்களுக்கே போய் சேர மாட்டேங்குது. காரணம் என்னென்னா, ஐயாவோட வீடியோ போட்டால் அது ஆசிரம சேனல்னு ஏதோ சேனல்லாம் பார்க்குறீங்க. முதல்ல அதுலேருந்து வெளியே வந்துட்டு ஆசிரம சேனல்னு ஒரு நாலு சேனல் இருக்குது. பிரம்ம சூத்திர குழு ஸ்பிரிச்சுவல், நித்திய ஜோதி, நித்திய ஜோதி தரிசனம், அடுத்தது அப்பர் டிவி. இந்த நாலு சேனலையும் பார்த்தீங்கன்னா என்ன இன்னைக்கு கரண்ட்டில் ஆசிரமத்தில் என்னெல்லாம் நடக்குதுன்றது உங்களுக்கு அப் டு டேட் உங்கள் வீடு தேடி வரும். அப்போ தான் உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல கேள்விகளுக்கே இடம் இல்லாமல் இருக்கும். அதனால் தயவு செஞ்சு இந்த நா நாலு சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் போகிறது மட்டும்தான் ஆசிரமத்துலேருந்து வெளியே வர சேனல். மற்ற ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அது தேவையில்லாத குழப்பங்கள் வரும். அது மற்ற எதுவுமே ஆசிரம சேனல் கிடையாது. அதுலேருந்து தயவு செஞ்சு வெளியே வந்துடுங்க, சரிங்களா? நல்லது.
வந்து நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலை நல்ல வேலையில் இருக்காங்க, நல்ல தொழில்நுட்பத்தில் ஈடுபடுறாங்க. இப்போ டெக்னாலஜி ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது. இருந்த போதும் இளைஞர்களுக்கு வந்து ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க. அதனால் வந்து போதையில் ஈடுபடுறாங்க, சீக்கிரமாக அந்த மன உளைச்சலேருந்து வெளியாகணும்னு சொல்லி. ஸோ இந்தமாரி இளைஞர்கள் வந்து எப்படி அவங்க வந்து இந்த போதையை பதிலாக ஆன்மீகத்துக்கு கொண்டு வரலாம்?
இதுதான் நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். ஒரு தாயாண்ட போனீங்கன்னா நல்ல பிள்ளையார், கோவிலுக்கு போய் தெய்வத்தாண்ட போனால் நல்ல பக்தனாயிரு, ஒரு அப்பனாண்ட போனால் நல்ல பிள்ளையார், ஒரு கணவனான மனைவி கிட்ட போனால் நல்ல கணவனாரு. நீ எங்கே இருக்கிறியோ அங்கே நீ அதை செய்துட்டு வெளியே வந்தோன்னா உனக்கு மூளை ஓச்சல் வராது. ஆனால் நீ என்ன பண்ணுற, எல்லாத்தையும் சேர்த்து போட்டுன்னு குழப்பமாத்தால தான் இந்த மாதிரியான வியாதிகள் வர்றது. இது வந்து ஒரு வியாதி. இது இது தீர்க்கிறதுக்கு கான்னா திருப்பி பிரிக்கணும். இருக்கிற இடத்துலேருந்து அவனை தனிமைப்படுத்தணும். அப்போ தான் அது பிரியும். ஆனால் ஆன்மீகம்ன்றது அவங்களையும் சேர்க்கணுன்னா அங்கங்கே அவங்கள சேர்த்துக்கணும். ஒரு அமைப்பு மாதிரி சேர்த்துக்கின்னு, உறுப்பினர் மாதிரி சேர்த்துக்கின்னு அதில் அவங்கள ஈடுபட வைக்கும்போது ம மனசு வந்து மாறிடும். ஒரே இது மேலே இல்லாத இன்னொரு இது மேலே. சாமியார் சாமியார்ன்றமே அந்த சாமியாருங்களுடைய நிலை என்ன? ஒரே விஷயத்தை நினைக்கும் போது தான் அவன் அதில் போகிறான். அந்த மாதிரி இவங்கள இந்த இளைஞர்களை தனித்தனியாக ஒரு ஆன்மீகத்தில், ஒரு பக்தியில், ஒரு ஞானத்தில் இது மாதிரி ஈடுபட்டும் போது அவன் மனசு வந்து ஃப்ரீயாகும். மன அழுத்தம் வராது. மன அழுத்தம் வராதால அவன் நோயாளி ஆக மாட்டான். இதை பெரியவங்க செய்யணும். ஒரு கோயிலுக்கிட்டுன்னு போகணும், ஒரு விழா நடக்கிற இடத்துக்கிட்டுன்னு போகணும். இவங்க மட்டும் போகிறது, அவங்க மட்டும் போகிறது, விட்டுட்டு போகிறது, படி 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 படின்னு ப பைத்தியக்காரத்தனமாக சொல்கிறது, இதையெல்லாம் சேர்ந்து அவனுக்கு டார்ச்சர் ஆகி போகுது. அதனால் அதிலேருந்து விடுபடணும்னா இந்த மாதிரியான செயல்கள் நாலு இடத்துக்கிட்டு போகணும், நாலு இடத்துக்கு ஜாலியாக இருக்கணும், கோயிலுக்கிட்டு போகணும், ஒரு கல்யாணத்துக்கிட்டுன்னு போகணும். இந்த மாதிரி போனோம்னா அவன் அதிலேருந்து ரிலீஸ் ஆகும். ஏன்னா மனம் மாறும். மனிதனுடைய வாழ்வே மனசுக்குள்ளது. ஆனால் அந்த மனசு எதுக்குள்ளதுன்னா நினைவுக்குள்ளே தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. மனுஷன்ற ஒரு நினைப்பு, அந்த நினைப்பு இல்லைன்னா மனுஷன் இல்லை. அதனால் இந்த மாதிரி பழக்கங்களை வைக்கும்போது பக்தியை உண்டாக்கணும். இளமையில் குழந்தைங்களுக்கு நான் பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்ட்டு பெற்று எங்கேயோ போட்டு போட்டு துட்டோன்னு தெரிஞ்சால் பின்னாடி கெட்டு தான் போவோம். அதுக்கிட்ட சின்ன வயசுலேருந்து அன்பு செலுத்தணும். குழந்தைங்க கிட்ட அன்பு செலுத்தலைன்னா நீ அன்பு செலுத்தாத யார் வந்து அன்பு செலுத்தணும்? அப்படி அன்பு செலுத்தும் போது அதுங்களுக்கு சந்தோஷம்தான் கிடைக்குமே தவிர இந்த மாதிரி டார்ச்சர் கிடைக்காது. அந்த சந்தோஷத்தை யாரால் கொடுக்க முடியும்? தாய் தகப்பனால கொடுக்க முடியும். அந்த தாய் தகப்பன் அந்த சந்தோஷம் கொடுக்கணும் அந்த குழந்தைங்களுக்கு. அப்படி கொடுக்கும்போது அதுங்க நல்லாயிருக்கும்.
நம்ம ஆசிரமத்தில் நிறைய அனுபவங்கள் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நிறைய சீடர்கள் அதில் அனுபவம் பெற்றிருக்காங்க. அதில் ஒரு சில சீடர்கள் வந்து நம்ம ஐயாவுடைய அற்புதத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாருக்கும் வெளி உலகத்துக்கு தெரியணும். ஏன்னா அவங்க வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க, ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியணும். அது ஒரு சில விஷயங்களில் ஒன்று ஒன்று மாதம் மாதம் ஒரு பௌர்ணமிக்கு சொல்லலாம்னு ஒரு ஐடியா வச்சுருந்தேன். அது இந்த பௌர்ணமிலேருந்து ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். சொல்லலாமா சாமி? அது ஒன்றும் இல்லை, நம்ம குரு சமாதி ஆகி ஒரு சீடருக்கு, நம்ம ஆசிரமத்தில் ஒரு சீடருக்கு அவர் அவர் இந்த இது வந்து நம்ம சத்குருவோட அனுபவம், அதாவது அற்புதங்கள்.
அதில் நம்ம ஆசிரம சீடர் ஒருத்தருக்கு பாடத்தில் பாடத்தில் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் சமாதி ஆயிட்டார். சமாதியிலிருந்து எழுந்து வர்றாரு. சமாதியிலிருந்து எழுந்து அந்த இடத்துலேருந்து வரா மாதிரி அங்கேருந்து வராராம். இவரும் அந்த சீடரும் வராராம். அப்போது அவர் வந்து சொல்கிறாராம் என்னன்னு, என்னிலே இருந்த ஒன்றை யாரும் இங்கே அறிந்ததில்லை. எப்படி? என்னிலே இருந்த ஒன்றை இங்கு யாரும் அறிவார் இல்லை, ஆனால் உன்னிலே இருப்பதை நீ அறிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாராம் அவர். இப்போ இங்கே நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த சீடர் அன்னைக்கு அந்த அனுபவத்தை சொல்லும்போது சரி ஏதோ ஒரு சொல்கிறாரு அப்படின்னு இருந்த விஷயம் இன்னைக்கு நடக்கிறத வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப ஒத்து போகுது. இது கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், அது நடந்திருக்குது அவருக்கு. அவர் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த மாதிரியான அற்புதங்கள் நிறைய அவர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். மாதம் மாதம் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், இந்த மாதம் ஒன்று சொல்லியிருக்கேன். அப்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, என்னிலே இருந்த ஒன்றை யாரும் இங்கே அறிவார் இல்லைன்னுட்டார். இங்கே எனக்குள்ளே இருக்கிற விஷயத்தை யாரும் இங்கே அறி அறியறதுக்கு யாரும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனால் இதெல்லாம் நீ யோசிக்காத, நான் கற்றுக் கொடுத்த பாடத்தின் மூலிமா உனக்குள்ளே இருக்கிறத நீ அறிஞ்சிக்கோ, நீ அதையும் இதையும் பார்க்காத அப்படின்னு சொல்லி அது சொன்ன மாதிரி அந்த சீடர் என்கிட்ட சொன்னார். அவர் அவர் சொல்லும்போது குருவும் இருந்தார். அவர் கூட நான் இங்கே இருக்கும்போது அது நான் அதை நான் கேட்டதுனால நான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம எல்லாருமே வந்து இது மாதிரி அனுபவங்களை நம்ம பாடத்தின் மூலியமாக எடுக்கணும். என்ன சாமி
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம குருநாதர் மிகப்பெரிய அற்புதங்களாக நிகழ்த்துகிறாரு.
நீங்கள் என்ன?
ஆனால் இது யாருக்கு புரியும்னா, உண்மையான சீடர்களுக்கு, நல்ல பாடம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி தெய்வீக அனுபவங்கள் நல்லா கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைச்சிட போகிறது கிடையாது. அப்போ சமாதியிலேருந்து ஒருத்தர் வந்து அதை விளக்கப்படுத்துறாரு பாருங்க. இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் காரணம் என்ன? யாருக்குமே என்னை புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை. நான் எதுக்காக வந்தேன், என்ன பண்ணின்னு இருந்தேன், என்னோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு சக்தி இங்கே யாருக்குமே இல்லை. சரி, யாருக்குமே இல்லை, நீ கவலைப்பட்டு உட்காந்துக்காத. உனக்கு நான் ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்துட்டேன், அதில் நீ முழுமையாக இருந்துக்க, இதை பற்றிலாம் நீ கவலைப்படாத. யார் சொல்லுவா? மனம் இல்லாத மன்னவனால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். மனம் இருந்ததுன்னா எல்லாம் இப்படி பண்ணுறாங்களே, நான் கட்டி வச்ச ஆசிரமத்தில் இப்படி நடக்குதுன்னு ஒரு சராசரி மனுஷன் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பேசலை. சமாதியிலேருந்து வந்து ஒருத்தர் பேசுகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை. கடவுள் அவருக்கு மனுஷன் பேதம், மனுஷனை பிரித்து பார்க்குற சக்தி இல்லை அவங்களுக்கு. எல்லாம் நான் படைச்சது தான், ஆனால் எதுவுமே நான் ஒரு என்னை உணரல, இறைவனாக தான் பேசுகிறான். நான் படைச்ச உலகத்தில் என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் யாருக்குமே இல்லைடான்னு அவங்க வேதனைப்படுற மாதிரி, நான் உருவாக்கின இந்த சீடர் கூட்டத்தில் என்ன உணர்றதுக்கு, நான் என்ன வந்தேன், என்ன சொன்னேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லை.
ஆனால் ஒவ்வொரு சீடருக்குள்ளேயும் நான் ஒரு விஷயத்தை பதிய வச்சுருக்கிறேன். இதெல்லாம் பார்த்து யாரும் வேதனைப்படாதீங்க. அவங்கவுங்களுக்குள்ள நான் பதியம் போட்டதை எப்படியாவது கட்டி காப்பாற்றி அதை ஒரு விருட்சமாக மாற்றுங்க. அது ஒருத்தர் சமாதியிலேருந்து வந்து சொல்லிட்டு போகிறார். யார்? நம்ம குருநாதர். அன்னைக்கு அந்த சொன்னதுக்கு அர்த்தம் இதெல்லாம் நடக்குது. இப்போ இப்போ நாம் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ இது எதுக்குமே வருத்தப்படக்கூடாது. இதெல்லாம் அறியாமையில் நடக்குது, அப்படிதான் எடுத்துன்னு போனோம். இதெல்லாம் குருநாதரோட அந்த பெருமையை, அந்த ஞானத்தை அறியாமல் நடக்கிற விஷயங்கள். ஒருவேளை இதை உணரும் போது மாறுவாங்களோ என்னமோ தெரியாது. மாறினா சந்தோஷம். பார்ப்போம். காலமும் கடவுளும் குருநாதரும் தான் காப்பாற்றணும்.
சரி.
பார்த்துக்கலாம், எல்லாம் மாறும்.
இதே மாதிரி அற்புதங்களை நிறையா இருக்குது. மாதம் மாதம் ஒன்று ஒன்று நான் சொல்கிறேன். ஏன்னா ஐயா கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சில இதுக்கு நான் அப்போ அந்த அவர் கூட இருக்கும்போது இதை நான் வெளிக்காட்டணும்னு சொன்னேன். இவர் அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொன்னார். சில விஷயங்கள் நம்ம சொன்னால் தான் மக்களுக்கும் பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் உலக மக்களுக்கும் தெரியும். ஏன்னா சுயம்புக்கு என்ன விளக்கம் கொடுத்தாரோ அதே தான் இது இங்கே நடக்குது. அதுக்கு தான் இப்போ சொல்ல வந்தது, வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சமயத்தம்.